அஜித் ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை சொன்னா போதும், ஏய் உட்கார்றா அப்படின்னா உட்காருவானுங்க. நீ இவ்வளோ பெரிய மீட்டிங் நடத்தல உட்காருன்னு சொல்ல, எவனாவது உட்காரான்னு பார்ப்போம். மரத்து மேலே ஏறிக்கிறவனை இறங்குன்னு நீ சொல்ல. ஆனா நீ சொல்லுனியா இது வரைக்கும் எந்த மீட்டிங்ல ஒரு மீட்டிங்லாவது நீ மரத்துல இருக்கணும் இறங்குடா, உனக்கு கண்ணு தெரியாது, மைக்கில் பார்த்து பேசிட்டு இருக்கிறப்ப அங்க நிக்கிறேன் அங்க நிக்கிறாங்க தெரியாது, ஏ இறங்கு அப்படின்னு ஒரு வார்த்தை நீ இது வரைக்கும் சொல்லியிருக்கியா?
இல்லை அந்த மார்
ஆட்சியை கலைச்சு ஆட்சியை பிடிக்கணும். விஜய் ஒரு பொலிட்டிக்கல் டெரரிஸ்ட். நேபாளில் நடந்தது மாதிரி இங்க ஜென்சி நடக்கும் அப்படிங்கிற ஒரு ட்வீட்னோட விஷயங்கள் வருதுன்னா அப்ப நீங்க என்ன மனநிலையில் இருக்கீங்க? நீங்க எதிர்பார்த்ததே நாற்பத்தி ஒன்று கிடையாது, அதுக்கும் மேல நீங்க எதிர்பார்த்துருக்கீங்க. இவங்க பேச்சு வந்து நாற்பத்தோரு பேர் செத்து போனவனுக்கு இரங்கல் தெரிவிக்கிற வார்த்தையாவே இல்லை. நீ என்ன கட்சி எது பண்ணிடுவியா, என்னை என்ன பண்ணுவ அப்படிங்கிற அந்த சவால் விடுற பேச்சாக தான் இருக்குது. லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்றப்ப இவர் வந்து ஒரு சைக்கோ சாடிஸ்ட் அப்படிங்கிறது இருக்குது. பஸ்ஸில் அவர் காட்டின முக எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து முழுக்க முழுக்க இவர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கப்பட வேண்டிய ஒரு பேஷண்ட் அவர். நான் உனக்கு பதவி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டப்ப கூட அவர் அந்த பதவி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற கேரக்டர். ஆனால் அவருக்கான ரசிகர்கள் விஜயை விட பயங்கரமா இருக்காங்க. ரெண்டாயிரம் செருப்பு கிடக்குது, ஆனால் அங்கே ஒரு தண்ணி பாட்டில் கிடக்குதாடா. செந்தில் பாலாஜி ஏன் வந்தார், எப்படி உடனே வந்தார், அன்பில் பொ பொய்யாமொழி எப்படி உடனே வந்தார், இப்படின்னு இந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ். முதலமைச்சர் எப்படி வந்தார், இப்படி தான் கேட்குறீங்களே ஒழிஞ்சு எல்லாருமே வந்து இவன் எங்கே போனான்னு யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. தேர்ட் கிரேட் அப்படிங்கிற ஒரு ரசிகர்கள் இருக்கானுங்க. அவனுங்க எல்லாருமே படித்தவனுங்க, புரிஞ்சவனுங்க. இவங்க வந்து இவனுங்க செய்ய இவனுங்க ஒரு ஒரு ஜம்ப், அதாவது ஒரு அடி தாண்டத்துக்கு முன்னால் அவனுங்க நாலு அடி தாண்டுவானுங்க. யாரும் கிடையாது அஜித் ரசிகர்கள். அஜித்துக்கு இவனுக்கு ஏணிக்கு ஏணி வச்சானு இல்லைங்க, அது வேற இது வேறங்க. அஜித் இருக்கிற உயரம் வேற, இவன் இருக்கிற நாலு படம் வெற்றி படம் நடிச்சிட்டாங்கிற மனிதனா இருந்து பாக்குறப்ப அஜித்தோட உயரம் வேறங்க. அஜித் ரசிகர்கள் இந்த மாதிரி கேவலமான செயல்களை ஏதாவது ஒரு படத்துல பண்ணிருக்கானுங்கன்னு சொல்லுங்க. அஜித் ரசிகர்கள் பண்பட்ட ரசிகர்கள், சொன்னா கேட்கிறவனுங்க. அஜித் நடிகருங்க, இவனுங்க டெரரிஸ்ட்டுங்க. டெரரிஸ்டுக்கும் நடிகனுக்கும் கம்பேரிசன் பண்ணாதீங்க. அவர் வேற இது வேற. புஸ்ஸி ஆனந்த தேடிட்டு இருக்கேன்னு சொல்றாங்கல்ல, அடுத்த மா அடுத்த வருஷம் நவம்பர் வரைக்கும் தேடிட்டே இருப்பாங்க. சீரியஸா அரெஸ்ட் பண்ணவே மாட்டாங்க. எனக்கு தெரியும். ஒரு தற்குறி குரூப்னு இருக்கு இல்லையா, அதெல்லாம் போர்க்கள வீரர்களா மாறுவாங்க. ஆனா என்னதான் போர்க்கள வீரர்களா மாறினாலும் நீங்க சூசைட் பாம்பு கிடையாது. ஒரு இலங்கை தமிழன் வந்து வெடிச்சான் அப்படிங்கிறது மாதிரி நீங்க வெடிக்க மாட்டீங்க. உங்களோட வீரம் எவ்வளவுங்கிறது ஒரு அஜித் ரசிகனுக்கு தெரியும். ஊர்ல உங்களை நீங்க அந்த மாதிரி எடுத்து அடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அங்க இருக்கிற அஜித் ரசிகன் உங்களை கொன்றுவான்.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் விஜய் ஒரு வீடியோலாம் வெளியிட்டிருந்தார். இது வந்து எங்கள் மேலே எந்த தவறும் இல்லை, ஆளுந்தரப்பு தான் இந்த மாதிரி சூழ்ச்சி செஞ்சுது அப்படின்னு சொல்லி அந்த இது போயிட்டுருக்கு. நம்மளும் தொடர்ச்சியாக அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே ஒரு விஷயத்தை நம்ம க கவனிக்கணும். என்னென்னா, அண்மையில் கூட அஜித் இந்த துபாயில் ரேஸுக்கு போயிருந்தப்போ எப்பயுமே அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னு நீங்கள் எப்போ வாழ போகிறீங்க அப்படின்னு ஒரு விஷயத்த கேட்டிருந்தாரு.
ஆமாம், எஸ்
இப்போ இதோட பொருத்தி பார்க்கணும். நாற்பத்தி ஒரு பலி, ஒரு ஒரு விஜயை வந்து பார்க்கறதுக்கு வந்தவங்க நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிருக்காங்க.
எஸ் கண்டிப்பாக.
நிறைய பேர் சஃபர் ஆயிருக்காங்க. நூற்றுக்கணக்கானோர் தண்ணி குடிக்க முடியாமல் நெருக்கடியில் அப்படி காற்று கிடந்தாங்க. அதுக்கெல்லாம் இதெல்லாம் யோசிச்சு தான் அவர் அஜித் சொன்னதாக நான் இது பண்ணுறேன். நீங்கள் எப்போ வாழ போகிறீங்க, அஜித் வாழ்க விஜய் வாழ்க அப்படின்னு சொன்னது. அதுக்கப்புறமா உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், என்னோடய வேலையை நான் பார்க்குறேன், நடிப்பு என்னோடய வேலை, அப்புறமா என்னோடய பேஷன் ரேஸு.
என்னோட சுயநலத்துக்காக ரசிகர்களை நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு.
மன்றத்தை கலைச்சிருக்காரு, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கு. இருந்தும் அஜித்தை இன்னும் கொண்டாடுற ரசிகர்கள் இருக்காங்க. இதை எப்படி பார்க்குறது, அஜித்தோட செயல்பாடு விஜயுடைய செயல்பாடு?
இல்லை, அஜித்தோட செயல்பாடுகளை பற்றி நம்ம பேசுறதுக்கு அவர் ஏன்னா நான் உனக்கு பதவி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டப்போ கூட அவர் அந்த பதவி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற கேரக்டர்.
ம் ஆம்,
ஸோ பதவிக்கு ஆசைப்படலை அப்படிங்கிறது இதுலேருந்தே தெரிஞ்சுக்கணும். ஸோ பதவி மோகம், பதவி வெறி, அந்த ஆ அதான் சொல்கிறேன், அந்த மாதிரி விஷயங்கள் எதையுமே பண்ணிக்கல.
ரசிகர்களை பயன்படுத்தியும் இது பண்ணணுன்ற இதுவும்
ஆனால் அவருக்கான ரசிகர்கள் விஜயை விட பயங்கரமாக இருக்காங்க.
ம்
விஜயை விட விஜய்க்கு இருக்கிற ரசிகர்களை விட அஜித்தோட ரசிகர்கள் இவங்க நினைக்கிறாங்கல்ல, அதாவது இந்த என்ன சொல்கிறது, டாக்ஸிக் பாய்ஸ் அப்படிங்கிற அந்த ஜென் பாய்ஸை நாங்கள் தூண்டி விட்டோம்னா வேறு மாதிரி ரியாக்ட் ஆயிடுவாங்க அப்படிங்கிற இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்கல்ல.
ஜென்சி ம்
ஆக்சுவலாக இந்த அஜித் விஜய் ரசிகர்களை பற்றி பேசுறதுக்கு முன்னால் நீங்கள் வீடியோவை நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த பஸ்ஸில் லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி வர்றது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேசிக்காக இப்போ என்னென்னா இந்த செயலே செஞ்சது எல்லாமே வந்து டிஎம்கே அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வச்சு ட்ராவல் பண்ணுறது, அவங்களோட கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிற இடத்துக்கு வரப்போகிறாங்க அப்படிங்கிறவங்களும் கூட்டத்தில் வந்தாங்க, கத்தி எடுத்தாங்க, குத்துனாங்க அப்படின்னு குத்துனவன் ரைட்டு ஓடி போயிட்டான். குத்து வாங்கணும்னு ஒருத்தன் இருப்பான்ல, அவன் எந்த ஹாஸ்பிட்டலாக ஜாயின் பண்ணியிருக்கான், அவன் எங்கே இருக்கான்,
ம் பட்டமான பொய்யை அடிச்சு விட்றது
புரியுதுங்களா? இதெல்லாம் இதில் இதில் என்ன ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, என் பார்வைக்கு நான் தெள்ள தெளிவாக பார்க்குறப்ப, அதாவது பொலிட்டிக்கல் டெரரிஸ்ட் விஜய் ஒரு பொலிட்டிக்கல் டெரரிஸ்ட்.
ரொம்ப கடுமையான வார்த்தையாக இருக்கு.
கடுமையான வார்த்தை இல்லைங்க, உண்மையான வார்த்தை. நீங்கள் வந்து நீங்கள் ஆதவ அர்ஜுனா அந்த கட்சியோட பொதுச் செயலாளர், புரியுதுங்களா? அவர் என்னன்னா ஆதவ அர்ஜுனா ட்வீட் போடுறாரு, இது நேபாளில் நடந்தது மாதிரி இங்கே ஜென்சி நடக்கும் அப்படிங்கிற ஒரு ட்வீட்னோட விஷயங்கள் வருதுன்னா அப்போ நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கீங்க?
ம் ஒரு கலவரத்தை தூண்டணுன்ற மனந
நீங்கள் கலவரத்தை தூண்டணும், அதனால கா ஆட்சியை கைப்பற்றணும் அப்படிங்கிறப்ப நீங்கள் எதிர்பார்த்ததே நாற்பத்தி ஒன்று கிடையாது, அதுக்கும் மேலே நீங்கள் எதிர்பார்த்துருக்கீங்க.
ஓகே.
அது காட் கிரேஸ் நாற்பத்தி ஒன்றில் முடிஞ்சிருக்கு, புரியுதுங்களா?
ம் அதாவது ஆளுங்கட்சி வந்து திறன்பட செயல்பட்டு நிறைய பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தது, விரைந்து செயல்ப துரிதமாக செயல்பட்டதுனால உயிர் சேதங்கள் கட்டுப்படுத்தப்பட்டதுன்றீங்க.
கட்டுப்படுத்தப்பட்டதை நீங்கள் எல்லாமே வந்து கட்டு அதாவது கட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கு.
இது கலவரமாக மாறணுன்ட்டு எதிர்பார்த்தாங்கன்றீங்களா?
இவங்க வந்து முழுக்க முழுக்க ஏங்க இவங்க பேச்சு சவால் விடுறாங்க.
இவங்க பேச்சு வந்து நாற்பத்தோரு பேர் செத்து போனவனுக்கு இரங்கல் தெரிவிக்கிற வார்த்தையாவே இல்லை. நீ என்ன கட்சி இது பண்ணிடுவியா, என்னை என்ன பண்ணுவ அப்படிங்கிற அந்த சவால் விடுற பேச்சாக தான் இருக்குது. ஒரு ஒரு துப்பாக்கி படத்தில் இன்டர் பிளாக்ல வந்து வெயிட்டிங் அப்படிங்கிற அந்த டைலாக் பேட்டர்னில் தான் இருக்குது. சரி ரைட்டு, லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறப்ப இவர் வந்து ஒரு சைக்கோ சாடிஸ்ட் அப்படிங்கிறது இருக்குது. ஏன் எதை வச்சு சொல்கிறேன்னா, நான் வந்து சைக்கோவை பற்றின ஆராய்ச்சிகள் நிறைய பண்ணியிருக்கேன். என்னோட படம் வந்து கெட்டவன், சிம்பு வச்சு கெட்டவன் ஒரு படம் எடுத்து ட்ராப் பண்ணேன்.
ம் ம்
ட்ராப் நாங்கள் பண்ணல, அது சந்தர்ப்ப சூழ்நிலையில் ட்ராப் ஆயிருச்சு.
ஆயிடுச்சு.
ஆனால் அந்த படம் சைக்கோபாத், ஒரு சைக்கோ எப்படியெல்லாம் இருப்பான்னு நான் ஏகப்பட்ட சைக்காட்டிஸ்ட், டாக்டர்ஸ் இவங்களெல்லாம் போய் ரிசர்ச் பண்ணி அவங்கள்ட்ட தான் பார்த்து எவிடன்ஸ் எடுத்திருக்கேன்.
ஓகே.
அதனால அந்த பஸ்ஸில் அவர் காட்டின முக எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து முழுக்க முழுக்க இவர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கப்பட வேண்டிய ஒரு பேஷண்ட். அவர் சீரியஸா அவர் வந்து மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு மனிதர்.
இத்தனை பேர் வெயிலில் காற்று கிடக்குறாங்கன்றதை பற்றி ஒரு இது இல்லை.
அந்த சிந்தனை எதுவுமே கிடையாது.
நம்ம சொகுசாக இருக்கமே, வெளில கஷ்டப்பட்டு வண்டியில் சோறு தண்ணி இல்லாமல் வந்துட்டு இருக்கானுங்க. அப்போ இவர் இந்த லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி அந்த விளையாட்டு விளையாடுறதெல்லாம் ஒரு சாடிஸ் மனப்பான்மை.
ஆமா, அது ஏன்னா நான் வந்து அவ அந்த அந்த சைக்கோபாத்துக்கு அவ்வளோ ரிசர்ச் பண்ணதுனால நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்றேன்.
ம்
யாராவது சரியான எது என்ன சொல்றது சைக்காட்ரிஸ்ட் டாக்டர்ஸ் இருந்தாங்கன்னா அவரை செக் பண்ணால் இந்த ரிசல்ட் சொல்லுவாங்க சீரியஸாக.
ஓகே.
ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க வந்து எந்த அளவுக்கு இவங்க திட்டமிட்டு ஒரு பெரிய படுகொலையை ஏற்படுத்தணுங்கிற இடத்துல இருந்திருக்காங்க. ஏன்னா நீங்க நல்லா வாட்ச் பண்ணுங்களேன், திட்டமிட்டுங்க எதனாலன்னா உங்க ரசிகர்கள், உங்களுக்கான கட்சிக்காரர்கள், நீங்க கூட போறீங்க, அந்த இடத்துல பத்தாயிரம் பேர் வர்றான்னா அவங்களுக்கு வந்து நீங்க அட்லீஸ்ட் உணவு கொடுக்க வேணாம்.
இல்லை, அது திட்டமிட்டுன்னு எப்படி?
இத்தனை மணிக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணா தண்ணி கொடுக்குமா இல்லையா? அப்ப ரெண்டாயிரம் செருப்பு கிடக்குது, ஆனா அங்க ஒரு தண்ணி பாட்டில் கிடக்குதாடா?
இல்லை, தண்ணி இல்லை, ஒரு கழிப்பறை வசதி ஏற்படுத்தலை,
அப்ப அப்ப வசதி ஏற்படுத்தல. நான் தண்ணிக்கு சொல்றேன், தண்ணி குடிச்சிருந்தா தப்பிச்சிருப்பான்ல, தண்ணி குடிச்சிருந்தா டீஹைட்ரேஷன் ஆகாது, அவன் கொஞ்சம் ஹெல்த்தியா இருப்பான்.
தண்ணியே இல்லை. ஆமாம்,
அடுத்து அவனை முண்டி அடிக்கிறவனை தைரியமா தள்ளி விடுறதுக்கான விஷயத்தை பார்ப்பான். ஸோ அவனுக்கு பக்கத்தில் நிற்கிறவன் தள்ளுறதுக்கான சக்தி இல்லாம இறந்து போறான். அந்த விஷயத்தை நடத்துறீங்கன்னா நீங்க தண்ணி கூட உங்களுக்கு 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 நல்லா தெரிஞ்சிருக்கு,
பத்தாயிரத்துக்கு மேலே அதிகமாக வருவாங்கன்றதும் தெரியும்.
தெரியுது. ஆனா அவங்களுக்கான தண்ணி ப்ரொவைட் பண்றதுக்கு ஏன் விட்டீங்க? இதே வந்து நீங்க வந்து முக்தார் தண்ணி இதை திறந்து பார்த்தான் போனதுலேயே மாநாட்டிலே முக்தார் தண்ணி இதை திறந்து பார்த்தான் அப்படின்னு சொல்லி அவனை வெளியில அமுச்சு விட்டேன்.
எப்படியோ கடந்து சாகட்டும்ன்றது தான்.
இன்னைக்கு ஏன் அந்த தண்ணி வசதியை நீங்க ஏற்படுத்தல? தண்ணி பாட்டில் தண்ணி, அதாவது தண்ணி ஒரு சின்ன சின்ன கேனாவது ஒரு சின்ன சின்ன வாட்டர் கேனாவது கொடுத்துருக்குமா இல்லையா?
இல்லை, வாட்டர் can இல்லை, ஒரு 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 லாரி தண்ணி லாரியை வச்சு ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கலாம்.
ஏதோ ஒண்ணு ஏதோ ஒரு ரூபத்துல தண்ணியை கொடுத்துருக்குமா இல்லையா? அப்ப திட்டமிட்ட சதி தானே. இத்தனை பேர் வந்தானுங்கன்னா இப்ப இல்லைன்னா டீகிரேட் ஆனானுங்கன்னா ஒரு இது நடக்கும், அதுல ஒரு அசம்பாவிதத்தை நீங்களே இயற்கையா நடக்கிறது மாதிரி நீங்க பண்ணிட்டு அரசு மேல பழி போட்டு நடத்திட்டு இருக்கீங்க.
அரசு மேலே பழி போட்டு.
ஒரு விஷயங்க, இவங்க கொஸ்டின் பண்றது என்னன்னா, அதாவது இவங்க மீட்டிங், இவங்க மக்கள், இவங்களுக்காக வந்தவங்க, என்ன எ- எங்களுக்கு அதாவது ஏன் மு இது அஹ், செந்தில் பாலாஜி ஏன் வந்தார், எப்படி உடனே வந்தார், அன்பில் பொ பொய்யாமொழி எப்படி உடனே வந்தார், இப்படின்னு இந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ். முதலமைச்சர் எப்படி வந்தார், இப்படி தான் கேட்குறீங்களே ஒழிஞ்சு எல்லாருமே வந்து இவன் எங்கே போனான்னு யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. இவங்க திட்டமிட்டு, அதாவது பாம் வைக்கிறவன் என்னைக்குமே வெடிக்கிற இடத்துல நிற்க மாட்டான், ஓடிடுவானுங்க.
ம்
ஓடுவானுங்களா இல்லையா?
ஆமாம்.
ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்ணீங்க? உங்க கட்சிக்காரர்களுக்கு அடுத்தாப்புல அந்த இடத்துலயே இல்லையே.
இல்லை, அதை தாண்டி இன்னொரு கூடுதல் தகவல் செய்தி என்னென்னா, அவர் விமான நிலையத்துக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய வழக்கமாக நடக்கிறது தான் செல்ஃபி ஃபோட்டோ கேட்குறது. அங்கே போய் அந்த செல்ஃபி ஃபோட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னும்போது, நீங்கள் ஏற்கனவே வேற மனநிலை அவர் அப்போது அதை பற்றி ஒரு துளியும் இல்லாமல் நான் டென்ஷனில் போயிட்டுருக்கேன் விடுங்க அப்படின்னு சொல்லாமல் அங்கே ஒரு செல்ஃபிக்கு போஸ்ட் கொடுக்குறாருன்னா அது எப்படி?
அத அதை தான் சொல்றேங்க. இவங்க வந்து அதாவது முழுக்க முழுக்க நான் தான் ஓப்பனிங்கே சொல்றேனே, முழுக்க முழுக்க இவர் வந்து இவர் மட்டுமே இல்லை, இவர் வந்து முழுக்க முழுக்க ஒரு பொலிட்டிக்கல் டெரரிஸ்ட்டுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுல எந்த ஒரு மாற்றமும் வச்சுக்க வேணாம். அதை சுத்தி நீங்க நடக்கிற எல்லா விஷயத்தையும் பாருங்களேன், இவரோட கூட்டாட்சி அமைக்கணுங்கிற நோக்கத்துக்கு மற்றவங்க எல்லாருமே இவருக்கு ஜாயிண்ட் அடிக்கிறாங்க. உள்ளார எல்லாமே ஒரு ஒரு கூட்டு முயற்சிக்குள்ளார உருவாக்குற சம்பவங்கள். இப்போ இங்க வருவோம். இப்போ என்னன்னா இவங்களோட டார்கெட் என்னன்னா, இந்த ஜென்சி பாய்ஸ் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க இல்லையா, இவங்களை து- அதாவது எ- இந்த இளைஞர்களை
ஏற்கனவே கண்மூடித்தனமாக இளைஞர்கள் வந்து ரசிகர் ஒரு கூட்டம் உங்களை பார்க்கறதுக்கு வருது. அவங்கக்கிட்ட இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி அது கண்டிப்பாக அச அசம்பாவிதம் ஏற்பட வழிவகுக்கும்.
பயன் அதை தான் சொல்றேன், தூண்டுற விஷய
அந்த மாதிரியான இது.
அதைத்தான் இப்ப பண்றீங்க, அதைத்தான் பண்றீங்க. ஆனா இதுல என்ன நடக்கும் அப்படின்னா, இங்கிட்டு ரொம்ப மகா மட்டரமான தேர்ட் கிரேட் அப்படிங்கிற ஒரு ரசிகர்கள் இருக்கானுங்க. அவனுங்க எல்லாருமே படிச்சவனுங்க, புரிஞ்சவனுங்க. இவங்க வந்து இவனுங்க செய்ய இவனுங்க ஒரு ஒரு ஜம்ப், அதாவது ஒரு அடி தாண்டத்துக்கு முன்னால் அவனுங்க நாலு அடி தாண்டுவானுங்க. யாரும் கிடையாது. அஜித் ரசிகர்கள் வெறி கொண்ட ரசிகர்கள், படிச்சவனுங்க, அறிவாளிகள், படிச்சவனுங்க.
ம் அஜித் ரசிகர்கள் படித்தவங்க,
ஒவ்வொருத்தனும் டிகிரி படிச்சிருப்பாங்க, கம்பல்சரி டிகிரி கம்ப்ளீட். இல்லாட்டினா அவன் வந்து கிளாஸ்ல, அதாவது ஸ்கூல்ல படிச்சா கூட ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறவனா இருப்பான் அஜித் ரசிகர். அஜித் படிச்சவன், அந்த ஆள் படிச்சிருக்கான் தெரியுமா, அந்த ஆளுக்கு அத்தனை லாங்குவேஜ் தெரியும். அதாவது ஸ்கூல் போய் படிச்சவன் தான் படிச்சவன் கிடையாது.
நிறைய புத்தகங்கள் படித்தவர், நிறைய நல்ல பேச்சாளர்.
நிறைய புத்தகங்கள், நிறைய லேர்னரு.
ஆமாம்,
ஆ நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு வந்து அதோ அவ்வளோ லாங்குவேஜ் தெரியும்.
இங்கிலீஷ் சரளமாக பேசுவார்.
அதான் சொல்றேன், அஜித் மாதிரி ஒரு ஒரு வார்த்தை இவன் கண்டினியூவா பேச சொல்லுங்களேன்.
இன்னும் நிறைய லாங்குவேஜஸ் அது என்னென்னு தெரியல.
அஜித்துக்கு இவனுக்கு ஏணிக்கு ஏணி வச்சானு இல்லைங்க, அது வேற இது வேறங்க. அஜித் இருக்கிற உயரம் வேற, இவன் இருக்கிற அவன் நாலு படம் வெற்றி படம் நடிச்சிட்டாங்கிற மனிதனா இருந்து பாக்குறப்ப அஜித்தோட உ- உயரம் வேறங்க. அவன் ரசிகர்கள் எல்லாம் சீரியஸா சொல்றேன், நான் இதுக்காக சொல்ல, அவன் ரசிகர்கள்லாம் பண்பட்ட ரசிகர்கள். அஜித் ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை சொன்னா போதும், ஏய் உட்கார்றா அப்படின்னா உட்காருவானுங்க. நீ இவ்வளோ பெரிய மீட்டிங் நடத்தல உட்காருன்னு சொல்ல, எவனாவது உட்காரான்னு பார்ப்போம். மரத்து மேல ஏறி இருக்கிறவனை இறங்குன்னு நீ சொல்ல. ஆனா நீ சொல்லுனியா இது வரைக்கும் எந்த மீட்டிங்ல ஒரு மீட்டிங்லாவது நீ மரத்துல இருக்கிற இறங்குடா, உனக்கு கண்ணு தெரியாது, மைக்ல பார்த்து பேசிட்டு இருக்கிறப்ப அங்க நிக்கிறேன் அங்க நிக்கிறாங்க தெரியாது, ஏ இறங்கு அப்படின்னு ஒரு வார்த்தை நீ இது வரைக்கும் சொல்லியிருக்கியா?
இல்லை அந்த மர
ஏன் சொல்லல? டெரரிஸ்ட். உங்க டார்கெட்டே வந்து அசம்பாவிதம் நடக்கணும் நடக்கணுங்கிறது மட்டும்தான் உங்க டார்கெட்.
அசம்பாவிதம் நடக்கட்டும். இல்லை இந்த மாதிரி ஏறுறாங்க, மரத்தில் ஏறுறாங்க, இதனால தான் அந்த கரண்ட்டை கட் பண்ணுங்கன்னு இவங்களே ஒரு லெட்ரு கொடுக்குறாங்க. ஆனால் மறுபடியும் மறுபடியும் கரண்ட்டை கட் பண்ணது யார், அதனால தான் இதுவாச்சு, ஜென்ரேட்டரை இது பண்ணது இவங்க ஆட்களே ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணுற வீடியோலாம் வந்துருச்சு.
ஏங்க நான் சொல்றதே இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா அந்த இடத்துக்கே போவேன், கரண்ட்டை கட் பண்ணு. டேய் ஏன்டா நீங்க இருட்டுல வைக்கிறீங்க? அசம்பாவிதம் ஏற்படுத்துதுங்கிறதானே இருட்டுக்கு இரு இருட்டை எவன் தேர்ந்தெடுப்பான்? திருடன் தானங்க தேர்ந்தெடுப்பான். அசம்பாவிதத்தை நடத்தப்படணும்னு இருட்டை தேர்ந்தெடுப்பான். இருட்டை யாருங்க தேர்ந்தெடுப்பா? ஆ இருட்டை தேர்ந்தெடுத்து எனக்கு லைட் ஆஃப் பண்ணுங்க அப்படிங்க. நீ ப நல்லவனா இருந்தா நீ பகல்ல வச்சிருப்பல்ல. ஒரு ஈவினிங் ஈவினிங் ஆறு மணிக்குள்ளார முடிச்சுட்டு போற அந்த அளவுக்கு நீ பேசுறியா? இப்ப கலைஞர் இவங்கெல்லாம் பேசுறாங்கல்ல, அண்ணா இவங்கெல்லாம் மணிக்கணக்கில் உட்காந்து பேசுறாங்க, அந்த மாதிரி நீ ஏதாவது பேசியிருக்க? நீ ஏன் சொல்ற மூணு நிமிஷம் தான் பேச? மூணு நிமிஷம் பேசுறவனுக்கு எதுக்கு இருட்டு? ஈவினிங்கே முடிச்சுட்டு போ. நீங்க எல்லாமே பிளானுங்க. இவனுங்க எல்லாமே பக்காவா என்ன என்ன பிளான்னா ஆட்சியை கலைச்சு ஆட்சியை பிடிக்கணும், நடப்பு ஆட்சியை கலைச்சிட்டு ஆட்சி பிடிக்கணும் அப்படிங்கிறது
ம். ஆனால் இப்போ இருக்க இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளருக்கு தெளிவாக செயல்பட்டு இந்த மாதிரியான ஒரு ஒரு அசம்பாவிதத்தை, ஏற்கனவே ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, இதை விட பெருசாக போக வேண்டியதை த தடுத்திருக்காங்க.
ஏற்படுத்துறதுக்கு பெருசா ஆக வேண்டியது. ஆக்சுவலா வந்து நாற்பத்தோரு பேருங்கிறது கம்மி, நாற்பத்தோரு பேருங்கிறது கம்மி. இவங்க பெருசா பண்றதுக்கு இருந்து ஏதோ காட் கிரேஸ் வந்து இந்த ரேஞ்சில் முடிஞ்சதே வந்து பை லக் அப்படிங்கிறதா உண்மை. ஆனா இப்ப அடுத்ததுக்கும் இவங்க தூண்டுற விஷயங்கள்லாம் பாத்தீங்களா, இவங்க சவால் விடுறதா இருக்கட்டும், தூண்டுறதா இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கிற இளங்களை அவ்வளோ அழகா ட்விஸ்ட் பண்றாங்க. ஆனா ட்விஸ்ட் பண்றப்ப கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த எயிட்டிஸ் செவன்டீஸ்லையும் அவனுக்கு பிறந்தவனுங்க தான் இவனுங்கன்னு. அவனுங்களோட மனநிலை என்ன, அவனுங்க எப்படி யோசிச்சானுங்கன்னா வேற மாதிரி நடக்குமே ஒவ்வொரு ஊர்லயும். அந்த திங்கிங் தாட்ஸ்குள்ளாரே போகாம நாம நினைச்சா எது வேணுமாலும் செய்யலாம். ஏன்னா இவர் நடிச்ச படங்கள்னு இருக்கு இல்லையா, எல்லா படத்துலயும் எந்த படத்துலயாவது செத்து நடிச்சிருக்காரா? அதான் பத்து வருஷத்துக்கு பா பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னால் செத்து நடிச்ச கதை எல்லாமே படத்துல எல்லா சீன்லையும் ஜெயிச்சு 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 அப்படியே கடைசி வரைக்கும் உயிரோட இருந்து இருந்து வாழ்ந்த எல்லாமே வந்து தன் ராஜாவே வெற்றி வெற்றி தான், வெற்றி பெறாத விஷயமே இல்லை அப்படிங்கிறது மாதிரியே படம் வெற்றியோ இல்லையோ படத்துல இவர் வெற்றியாளன் ஆயிடுவாரு.
ம் ம் இவர் இவர் வெற்றி
அதனால அந்த வெற்றி வெற்றியே எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த அந்த செட்டப்லயே அரசியலுக்கு வந்தா. ஆனா ஒரு விஷயங்க, ஐயோ ஆனா
கட்சி பேரும் அதுதான் வெற்றி கழகம். இல்லை ஒரு ஒப்பீடு நீங்கள் ஆரம்பத்தில் நான் அதை கேள்வியாக வச்சேன், ஆனால் நீங்கள் ஒரு ஒப்பீடு சொல்கிறீங்க, அறிவார்ந்தவர்கள் அஜித் ரசிகர்கள் அப்படின்ட்டு, அது எப்படி ஏற்றுக்க முடியும்? அந்த மாதிரி நம் நீங்கள் அஜித்தை சொல்கிறீங்க, அவர் ஏரோநாட்டிக்ஸில் இன்ட்ரெஸ்ட்டு இருந்திருக்காரு, இது ஷூட்டிங், ரைஃபிள் ஷூட்டிங்கில் போயிட்டு மெடல் வாங்கியிருக்காரு. ஒரு விஷயத்தை எடுத்தாருன்னா இது பண்ணுறாரு. அதுக்கப்புறமா ரேசிங்கில் இப்போ கூட அவருடைய குழு அண்மையில் ஜெயிச்சிருக்கு, மூன்றாவது இடம் வந்திருக்கு. தீவிரமாக அதில் இது பண்ணுறாரு. அது ஓகே. விஜய் நான் எனக்கு படிப்பு வரல அதனால் நான் நடிக்க வந்துட்டேன்னு அவரே ஓப்பனாக சொல்லியிருக்கார். ரசிகர்களை வந்து இந்த மாதிரி எப் எந்த இதை வச்சு பிரிக்கிறீங்க நீங்கள்?
எந்த இது வச்சு பிரிக்கிறேன் அப்படிங்கிறது என்னன்னா, அஜித்தோட ரசிகர்கள் சொன்னதை கேட்டிருக்கானுங்கிறது லிஸ்ட் அவுட். நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா வெறி கொண்டு மேலே ஏறி ஏறி குதிச்சு ஏறி குதிச்சு அந்த தேட்டரை கிழிக்கிறது.
ம்
அதாவது ஓர ஓ தலைவனோட படத்தையும் உன்னோட கதாநாயகனோட படத்தையும் பார்க்கறதுக்கு தான் நீ வர்ற. ஆனால் அங்கே இருக்கிற சீட்டெல்லாம் ஏன் உடைக்கிற?
அண்மையில் ஒரு தேட்டரை உடச்சி நொறுக்கிட்டாங்க, சீட்டெல்லாம் இது பண்ணி. அது கூட அவர் இழப்பீடு கொடுக்கல.
ஆ இதை வந்து இதை வந்து அஜித் ரசிகர்கள் எந்த படத்துலையாவது பண்ணியிருக்கானுங்களா சொல்லுங்க? ஒரு படம் சொல்லுங்களேன். அஜித் ரசிகர்கள் இந்த மாதிரி கேவலமான செயல்களை ஏதாவது ஒரு படத்துல பண்ணியிருக்கானுங்க சொல்லுங்க. அஜித் ரசிகர்கள் பண்பட்ட ரசிகர்கள், சொன்னா கேட்கிறவனுங்க.
இந்த மாதிரி அசம்பாவிதம் வந்துடக்கூடாதுன்றதுக்காகவே அஜித் ரசிகர் மன்றத்தெல்லாம்
சீரியஸா ஏங்க இவங்க வந்து அஜித் வந்து சீரியஸா சொல்றேன், அஜித் நடிகருங்க, இவனுங்க டெரரிஸ்ட்டுங்க. டெரரிஸ்டுக்கும் நடிகனுக்கும் கம்பேரிசன் பண்ணாதீங்க. அவர் வேற, இது வேற.
இல்லை, இதுக்காக அவர் தப்பாக தப்பு பண்ணியிருக்காரு, அவரால் உயிரிழப்பு
ஆமா, தப்பு பண்ணியிருக்காரு கிடையாதுங்க. நீங்க ஒவ்வொரு மனநிலை வரைக்கும் ஆட்டிடியூட் பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, கடுமையான வார்த்தையே கிடையாதுங்க.
அவ்வளோ கடுமையான வார்த்தையை தவிர்க்கலாம் அப்படின்றது.
ஒன்றும் இல்லைங்க. நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுது, உண்மை என்னன்னு ஊருக்கு தெரியுது. ஆனா நீங்க மறுத்து பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியல. அப்ப புரியுதுங்களா? தப்பு செஞ்சவன் அப்படிங்கிறது தான் தப்பு தான் மேல இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்கு பயங்கரமா போராடுவோம்.
ம்
புரியுதுங்களா? அதை சேர்ந்த ஆட்களுக்கு எல்லாத்துக்குமே செட் பண்ணி நடத்திக்கிட்டு இருப்போம். அதைத்தானே நீங்க நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இப்பவும் ஒன்றும் இல்லை. அதாவது விஜயோட நோக்கமே வந்து என்னை அரெஸ்ட் பண்ணி உள்ளார வை அப்படிங்கிறதுக்கான எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் என்னன்னா டிஎம்கே பயங்கரமாக ஹேண்டில் பண்ணுறாங்க. அதாவது என்னன்னா இவனுங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறானுங்கன்னா, இந்த வடிவேலு வந்து ஒரு படத்தில் தலைநகரம் படத்தில் ஏய் என்னை அரெஸ்ட் பண்ணுங்கடா என்னை அரெஸ்ட் பண்ணுங்கடான்னு சொல்லி கத்துவாப்புல, ஏய் இறங்கடா நீ யாரா கா அது மாதிரி விஜயை காமெடி பீஸாக ஃபீல் பண்ணிட்டு இந்த ஆள் அரெஸ்ட் ஆகிறதுக்கு என்னென்னவோ பண்ணுறான்.
காமெடி பீஸாக பார்க்கும்.
என்னை தூக்கி உள்ளார வைங்கடா அப்படின்லாம், டேய் போடா அப்படின்ட்டு. இன்னும் சொல்கிறேன், அவங்க புஸ்ஸி ஆனந்தை தேடிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்கல்ல, அடுத்த மா அடுத்த வருஷம் நவம்பர் வரைக்கும் தேடிட்டே இருப்பாங்க. சீரியஸா அரெஸ்ட் பண்ணவே மாட்டாங்க, எனக்கு தெரியும்.
ஆன்டிசிபேட்டர் பெயிலும் கிடச்சிரும் அவருக்கு.
அதெல்லாம் வெயில்லாம் கிடைச்சா கூட தேடிக்கிட்டே இருப்பாங்க.
ஓகே.
சீரியஸா தேடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து கன்ஃபியூஸ், நீங்க யோசிக்கவே வேணாம். அவங்க விளையாடுற விளையாட்டே வேற மாதிரி இருக்குது.
இல்லை
கரெக்டாக ஹேண்டில் பண்றாங்க. விளையாடுறாங்கன்னு சொல்ல முடியாது, ஹேண்டில் பண்றாங்க. அந்த அதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது.
ம்
இப்போ இவங்க இவ இந்த கேரக்டர் தூக்கி உள்ள உள்ளார வச்சா என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த இந்த இவர் ஒரு தற்குறி குரூப்னு இருக்கு இல்லையா, அதெல்லாம் போர்க்கள வீரர்களாக மாறுவாங்க.
என்ன ஆனா என்னதான் போர்க்கள வீரர்களாக மாறினாலும் நீங்க சூசைட் பாம்பு கிடையாது. ஒரு இலங்கை தமிழன் வந்து வெடிச்சான் அப்படிங்கிறது மாதிரி நீங்க வெடிக்க மாட்டீங்க. உங்களோட வீரம் எவ்வளவுங்கிறது ஒரு அஜித் ரசிகனுக்கு தெரியும். ஊர்ல உங்களை நீங்க அந்த மாதிரி எடுத்து அடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அங்க இருக்கிற அஜித் ரசிகன் உங்களை கொன்றுவான்.
இல்லை, ஒரே கிராமத்தை சேர்ந்த நாலு பேர் இறந்தாங்கன்னு சொல்லி அந்த கொடி கம்பத்தையும், தமிழக வெற்றி கழக கொடி கம்பத்தையும், அந்த கல்லையும், விஜய் படம் பொறிச்ச அந்த கல்லையும் ஜேசிபி வச்சு இடிக்கிறாங்க.
ம்.
இப்போ மக்கள்கிட்ட ஒரு அதிருப்தி, அவருடைய கட்சிக்காரங்க ரசிகர்கள்கிட்டே ஒரு அதிருப்தி வந்திருக்கிறதா நம்புறீங்களா இந்த சம்பவத்துக்கு அப்புறம்?
ஏங்க நான் திருப்பி திருப்பி மக்கள் வந்து தெளிவா இருக்காங்க. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், மக்கள் வந்து தெளிவா இருக்காங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஹேமா மாலினி வந்து ஒரு அங்கே வந்து ஊரில் வந்து இறங்கி அவங்க குற்றம் கேட்குறாங்க, நடந்தது என்ன அப்படின்னு. அவங்கள்ட்ட குற்றம் இப்படி நடந்துச்சுன்னு சொல்றது, கத்தி எடுத்துறாங்க கீறினாங்க அப்படின்னு சொல்றாங்க. எத்தனை பேர் அவங்கள்ட்ட பேசுனாங்க? அவங்க எத்தனை பேரை நோட்டட் பண்ணிக்கிட்டாங்க? பத்து பேர் தான் கரூரா? அவங்க கேட்டது பத்து பேர். இந்த வீடியோவை போடுறானுங்கல்ல இவனுங்க, எது இந்த ஃபிலிக்ஸ் மாதிரி ஆனால் ஆட்கள் நிறைய பேர் இப்போ வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. இவனுங்க இந்த மதன் கௌரி வரைக்கும் இவன் விஜயோட இதுதாங்க ரசிகர் தான்.
ஓகே.
அவனுங்க வரைக்கும் இப்போ பண்றானுங்கல்ல, டீசெண்டாக பண்றானுங்களாம், மறைமுகமாக, ஏன் வெளியில தெரியாத மாதிரி. இவனுங்க எத்தனை பேர் போடுவானுங்க? இவனுங்க எல்லாம் இருபது பேர் தாங்க. எண்ணி பார்த்தா இருபது பேர் தான் இவனுங்களை. இந்த இருபது பேரை செலக்ட் பண்ணி உள்ளார தூக்கி வச்சா என்ன நடக்கும்?
ம்.
புரியுதுங்களா? பரப்புரை பண்றவனுங்களை முதல்ல தூக்கி உள்ளார வச்சிடணுங்கிற. அதுக்கப்புறம் இந்த ஜென்சி இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண வேணாம், நீங்க எதுவுமே பண்ண வேணாம், வேடிக்கை மட்டும் பாருங்களேன்.
ஓகே.
ஊருக்கு ஊரு ஒரு ஒரு விஷயங்க, ஊருக்கு ஒரு ஒரு ரவுடி இருக்கானா அவனை விட பெரிய ரவுடி வீட்டுக்குள்ளார உட்காந்துருப்பான். அது முதல்ல இவங்க தெரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா?
ம்.
ஊருக்கு ஊர் எங்கெல்லாம் விஜய் ரசிகர்கள் இருக்கானுங்களோ அங்கெல்லாம் அஜித் ரசிகர் இருப்பானுங்கல்ல.
ஆமாம்.
ஆ? அஜித் ரசிகர்கள் ஊரே எரியுது அப்படின்னா அஜித் வாய் மூடிட்டு சும்மா இருப்பாரா? ஒரு வார்த்தை சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? நான் கேட்கறது பதில் சொல்லுங்க.
ம்.
விஜய் தான் டெரரிஸ்ட் சைக்கோ. அவர் வந்து அவர் அரசியல் இறங்கி நாடே நாம காப்பாத்துறோங்கிற பேருக்கு போய் சொல்லி நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னா ஒரு ஊரே எரியுது, ஒரு பஸ்ஸை கொளுத்தி எரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. போய் உதவுங்கள்னு அஜித்தோட வாயிலிருந்து வருமா வராதா?
கண்டிப்பாக.
வார்த்தை வருமா வராதா? எந்த நடிகனும் இப்ப இதுக்கு சொல்லலேன்னு சொல்லி இது பண்ணாதீங்க. ஏன்னா இது வந்து ஒரு அரசியல் பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு எப்படி இது போயிட்டு இருக்கு, ஒரு என்ன சொல்றது, ஒரு என்கொயரி போயிட்டு இருக்கு. இதுல வந்து ஆளாளுக்கு கருத்து பேச முடியாது.
ஓகே. இப்போது விஜய் அஜித்னு பேசுறதுனால இந்த கேள்வி வைக்கிறேன். அஜித் இந்த மாதிரி அரசியல் வரேன் இல்லைன்னா வேறு ஏதோ ஒன்று பண்ணுறேன்னா இதே மாதிரி கூட்டம் வரும். நீங்கள் சொல்கிறத பார்த்தா இதை விட அதிகமாக கூ கூட்டம் வரும் நடிகருக்கு வரும்.
கண்டிப்பா இதை விட அதிகமா மட்டும்தான் கூட்டம் வரும்.
ஓகே. அஜித்தோட இது அப்படி இருக்குது. இத்தனைக்கும் அவர் ரசிகர் மன்றத்தை மெயின்டைன் பண்ணுறதுல ரசிகர்களை உங்கள் வேலையை பாருங்கன்னு தான் தொடர்ச்சியாக அட்வைஸ் கொடுத்துட்ருக்காரு.
ஒரு செய்தி கேள்விப்பட்ட செய்தி தான். அஜித் படம் ரிலீஸ் ஆகும்போது விஜய் தரப்புல இருந்து திட்டமிட்டு அங்கே போய் கலாட்டா பண்ணுறது, அந்த படத்தை நெகட்டிவாக இது பண்ண வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சேர்தா சொல்லப்படுது. அதெல்லாம் உண்மையா?
அது உண்மையாலாம் இருந்து அதெல்லாம் நான் அதெல்லாம் நான் பார்த்ததுனால தான் நான் இத்தனை வருஷத்தோட டிராவலில் இவங்க வந்து இவங்க படத்துக்கு வேலை செஞ்சதை விட அடுத்தவங்க படத்துக்கு தான் இவங்க அதிகமாக வேலை செஞ்சுருக்காங்க.
ஓகே.
ஓட ஊட ஓட விடக்கூடாதுங்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுருக்காங்க.
ஓ ஓகே.
புரியுதுங்களா? அதாவது அந்த ஓப்பனிங் கிரியேட் பண்ணக்கூடாது, அதில் ஒரு அசம்பாவிதம் நடக்கணும் அப்படின்னு. அஜித்தோட படத்தில் ஒருத்தன் தற்குறி வேலை பார்த்தான்னா அவன் அஜித் ரசிகர் கிடையாது. அது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அது வந்து ஒரு விஜய் ரசிகர் தான்.
ஓகே.
புரியுதுங்களா? அது மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து பொத்தாம் பொதுக்கா அப்படிங்கிறது விஷயத்துக்கே பேசுவோம். அலசி ஆராய்ஞ்சு அங்கே போய் பிடிச்சி பார்த்தோம்னா அவன் இவன் ரசிகனாக தான் இருப்பான்.
ம் ம்.
புரியுதுங்களா? அதனால வந்து இது முழுக்க
இப்போ இந்த மாதிரியான வேலைகளும் இவர் விஜய் செஞ்சுருக்கு.
செஞ்சிருக்காங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, நீ இதெல்லாம் எப்போ நான் நம்புகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு நடந்த நிகழ்வு இருக்கு இல்லையா, உண்மை என்னன்னு நமக்கு தெரியுது வீடியோ எவிடன்ஸோட.
ஆமாம்,
வீடியோ எவிடன்ஸ் இல்லைன்னா நீங்கள் சொல்றதெல்லாம் கூட நாங்களும் நம்பிட்டு இருப்போம். ஒவ்வொரு தரப்புக்கும் வீடியோ எவிடன்ஸ் இருக்கு. ஆனால் நீங்கள் என்ன பண்றீங்க?
சூழ்ச்சி,
சூழ்ச்சி அப்படின்னா எங்க இருந்து சூழ்ச்சி? அதாவது ஆ அதெல்லாம் சொல் அதான் அதாவது உங்க வண்டி வர்றதுக்கு முன்னால வரைக்கும் அவனுக்கு நிக்கிறதுக்கு ஸ்பேஸ் இருக்கு.
கத்தி எடுத்து குடு குத்திட்டாங்க அப்படின்றது இதெல்லாம்.
வீடியோல அதை காட்டுறானுங்களே.
ஆமாம்
உங்க வண்டி உள்ளார வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க வர்றப்பவே கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் பேர் உங்களுக்கு பின்னால வந்துட்டு இருக்கான். அந்த ஏழாயிரம் பேர் ஆல்ரெடி நிக்கிற இடத்துக்குள்ளார வர்றப்ப என்ன ஆகும்?
ஆமாம்.
வண்டி போக முடியாது. நீங்க உண்மையிலேயே டெரரிஸ்ட் இல்லை அப்படின்னா வண்டி ஒரு போலீஸ்காரன் வந்து
இது ஜாம்பி வண்டி மாதிரி யார் ஏற்றினாலும் பரவாயில்லன்னு குத்தி தள்ளிக்கிட்டு போயிட்டு
ஜாம்பியஸ் தாங்க அவனுங்க. புரியுதுங்களா?
இல்லை, அங்கே வண்டியில் ஒரு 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 பையன் விழறான். அது வந்து ஒரு பதட்டம் பதட்டமே இல்லாமல் அவங்க பாட்டுக்கு
கண்டுக்கவே இல்லையே. ஏங்க ஒரு சைடு மிரர்ல ஒருத்தன் போறப்போ இவ்வளவு பேர் பின்னால வர்றானுங்களே, ஒரு ஓரமா வண்டியை நிப்பாட்டி, ஏய் வண்டி பின்னால யாரும் வராதீங்க சொல்லணுமா சொல்லக்கூடாது ஒரு தலைவனுங்கிறவன்.
கீழே விழுந்து இதுவானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி.
நீ ஏதாவது செத் அதான் இவங்க சாவு எண்ணிக்கையை ஜாஸ்தியா பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்கங்க.
ம்.
இவங்க சாவுகள் எண்ணிக்கை வந்து ஜாஸ்தியா இருக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனா உண்மையிலேயே சொல்றேன், நாற்பத்தொன்னுங்கிறது உண்மையிலேயே வந்து என்ன சொல்றது, ஏதோ ஆண்டோ புண்ணியத்துல நாற்பத்தொன்னுங்கிற இடத்துல இருங்கிறதுங்கிறது
இல்லை, அதையே நம்மளால் அந்த குழந்தைகள் பெண்கள் நம்மளால் தாங்க முடியல.
இவங்க எதிர்பார்த்தது வேற. அந்த குழந்தைங்கிறதுலாம் அதாவது திருப்பி திருப்பி இவங்க அதாவது இவங்களுக்கும் குழந்தைங்க இருக்கு. இவ அதான் அதான் பார்த்தீங்களா, இவங்க குழந்தைங்க கூட இவங்க பக்கத்துல இருந்து பார்த்துக்கல, எல்லாம் எங்கேயோ தூரமா. அப்ப எந்த அளவுக்கு சாடிஸ்டாகவும் சைக்கோவும் இருந்தாங்கன்னா ஒரு பொண்டாட்டி பிள்ளைங்களே கூட வாழாத வாழ்க்கைக்குள்ளார நீங்க இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அப்போ உங்க மனநிலை என்ன? புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லைங்க. இவனோட க்ளோஸ் ரசிகருங்க சஞ்சய்னு ஒருத்தன் போஸ்ட் போடுறாங்க, நான் சிங்கம் தான் நீ அப்படின்னு, சிங்கம் அப்படின்னு ஒரு போஸ்ட் போடுறாங்க.
ம்.
அந்த சிங்கத்தோட மீனிங் எவனுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானுங்க. ஆமாம், அதாவது சிங்கம் வீ காட்டுலேருந்து வீட்டுக்கு வந்துச்சா, இல்லை இவங்க வீட்டிலேருந்து காட்டுக்கு போனாங்களா? இதுக்குள்ளார எவ்வளோ அர்த்தங்கள் இருக்கு. புரியுதுங்களா?
ஓகே.
என்ன சொல்கிறதுன்னு தெரியல. டெரரிஸ்ட் தமிழ்நாட்டில் டெரரிஸ்ட் ஒரு காலத்திலும் உருவாக்க முடியாது. இது எந்த கட்சிக்காரனும் இல்லை. ஏ நான் சவால் விட்டு சொல்கிறேன், ஒரு காலத்துலேயும் தமிழ்நாட்டுக்குள்ளார டெரரிஸ்ட் உருவாக்க முடியாது. தமிழர்கள் அந்த அளவுக்கு இன்னும் புத்தி இல்லாமல் போயிடல. இன்னும் எயிட்டிஸ் செவன்டிஸ் ஆட்கள்லாம் இன்னும் உயிரோட தான் இருக்கும், செத்து போயிடல. நன்றி, வணக்கம்.